ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டிற்கு உண்டான எம்பி எலெக்ஷன் இந்தியாவை பொறுத்தவரை நடக்கப் போகிற சூழ்நிலையில அடுத்த பிரதமர் யார் என்பதை பற்றிய ஒரு ஜோதிட ரீதியான ஒரு கணிப்பு. ஏற்கனவே தமிழக அமைப்புகளுக்கு போட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவை பொறுத்தவரை மேலிடத்துல இருக்கக்கூடிய பிரதான மெயின் கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முதன்மையானது அப்படிங்கிறது ரெண்டே கட்சி தான். ஒன்று Congres, அதுக்கு அடுத்தது BJP. இந்த ரெண்டு கட்சிகள் தான் முக்கியமான பிரதான கட்சிகள். அதாவது ஒரு நேஷனல் அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கட்சிகள் பிரதமருடைய வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதற்காக அரசியல் களத்தில் முதல் போட்டியாக எப்போதுமே இருக்கிறது. இதில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை நடக்கக்கூடிய எம்பி எலெக்ஷனில் அதிக வெற்றிகளை பெற்று அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிற சூழ்நிலையை பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பில்டப் இல்லாத ஒரு சாதாரண ஜோதிட ரீதியான ஒரு கருத்து கணிப்பு. அதே சமயம் இதனுடைய ரிசல்ட் எப்படின்னா, பிரதமர் எலெக்ஷனுக்கு நிற்கக்கூடிய தலைவருடைய ஜாதக அமைப்புகள் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அவர்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரியான கோச்சார கிரக நிலைகள், அடுத்தது ரிசல்ட் வெளியாகக்கூடிய நாளில் கிடைக்கக்கூடிய பலன். ஒவ்வொரு நாளுக்கு ஒரு பலன் இருக்கும் இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் நாளைக்கு இல்லை, நாளைக்கு இருக்கக்கூடிய கிரக நிலை நாளான்னைக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வெளியாகக்கூடிய நாள் யாருக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது, யாருக்கு வருத்தத்தை கொடுக்க போகிறது அப்படி என்பதுதான் எஸ்ஆர் நோ, அதுதான் பதில் அப்படிங்கிற ஒரு கணக்கில் அன்றைய நாளுக்கு உள்ள சூழ்நிலையும் சேர்த்து தான் உங்களுக்கு பலன். இதெல்லாம் வந்து ஜோதிட ரீதியாக கணிப்பு கொண்டுள்ள சில அச்சார அமைப்புகள் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துங்க. எனவே இந்த ஆண்டை பொறுத்தவரை இப்போதைக்கு இருந்து கொண்டிருக்கிற பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், பாரத பிரதமர், இவரே தொடர்வாரா, இல்லை என்றால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பீரியடாக ஆட்சியில் இல்லாத Congres உடைய தலைமையிலான ஒரு அணி பிரதமராக திரு ராகுல் காந்தி அவர்கள் திரும்ப ஏதாச்சும் ஒரு வெற்றி வாகை சூடி பிரதமர் ஆவாதா என்பதுதான் அதிகபட்ச ஒரு கேள்வி. ஸோ யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி அப்படி என்பது பேசிடலாம். அதே சமயம் ஒரு பரவலாக நாட்டு மக்களுடைய கருத்து கணிப்பில் நானூறு ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமும் BJP க்கு இந்த ஆண்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது பரவலாக. அந்த விஷயத்தையும் பேசிடலாம். அப்படி இருக்கும் பொழுது மோடியுடைய ஜாதக அமைப்புக்கும் ராகுல் காந்தியோட ஜாதக அமைப்புக்கும் ஒரு மேட்சிங், இவர்களுடைய கிரக நிலைகள் எப்படி எது தூக்கலாக இருக்கிறது, எந்த ஜாதக அமைப்புகளுக்கு எந்த கிரக நிலைகள் வெற்றி வாய்ப்பு கொடுக்க போகிறது என்பது ஒரு காரணமும், அதே சமயம் ரிசல்ட் வெளியாகிற நாளில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் எடுத்து பார்க்கும் பொழுது மோடி அவர்கள் திரும்பவும் பிரதமர் ஆவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
அப்படி என்றால் ஆப்போசிட் கட்சியான Congres ஆட்சிக்கு வர முடியாத ஒரு நிலைமை அப்படி என்பதை எடுத்துக்கலாம். இது மேக்சிமம் எங்கே பார்த்தாலும் மோடியை பற்றியான ஒரு நல்ல ஒரு புரிதல் உள்ள கருத்துக்களாக இந்தியா முழுக்க பரவி இருக்குது. மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கருத்தாக கூட இருக்கும். நம்மளே அதே பேசுகிறோம்னு சொல்லிட்டு கூட ஒரு சில ஆட்கள் ரிப்பீட் பண்ணுவீங்க. இருப்பினும் மனித பார்வையில் அந்த ஜாதக அமைப்புக்கு ஏற்ப அவருடைய செயல்பாடுகள், சூழ்நிலைகள், அவருடைய ஆதரவாளர்கள்லாம் எல்லாமே அவரே வர வேண்டும் வரணும் அப்படிங்கிற ஒரு விருப்ப விருப்பத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு கருத்தாக கூட இருக்கலாம். பட் ஜோதிட ரீதியாகவும் கருத்து இதுதான், இதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. ப்ளஸ் இந்த இடத்துல நானூறு ப்ளஸ் அப்படிங்கிற சீட்டு விஷயத்தில் பார்க்கும்போது இதில் ஒரு பின்னடைவுகள் வரும். ரிசல்ட் வெளியே வர நாளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நானூறு தாண்டின சீட்டு அமைப்புகளில் ஒரு பின்னடைவுகள் வரும். ஏனென்றால் ரிசல்ட் வெளியாக வர நாளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லா விஷயத்திலும் சரிசமமாக இருக்குது என்பது இல்லை. அப்படிங்கிறனால BJP க்கு வெற்றி வாய்ப்பு வரும் பட்சத்தில், மோடி திரும்பவும் பிரதமராகும் பட்சத்தில் நானூறு ப்ளஸ்ங்கிறது சற்று குறைவாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நானூறு என்ற கணக்கில் வந்தால் கூட எதிர்பார்த்த இடத்துல, எதிர்பார்த்த தொகுதியில், எதிர்பார்த்த வெற்றிகளை எதிர்பார்த்த மாநிலத்தில் இல்லாமல் போவதற்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு. புரியுதுங்களா? ஆக எது எப்படியாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடுத்தது மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் திரும்பவும் பிரதமராவதற்கு அதிக பாசிபிலிட்டி அப்படி என்பதை ஜாதக ரீதியாக உங்களுக்கு பலனாக தெரிவிச்சிருக்கேன்.